இப்ப இந்த உடலை நீங்கள் காயகற்ப நிலைக்கு கொண்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்க யோகதவ நிலையில வந்து முன்னேற முடியுமே தவிர இந்த உடலை வந்து வருத்திக்கிட்டோ பட்டினி போட்டோ இந்த உடலை வந்து துன்புறுத்தியோ நீங்கள் யோகதவ நிலைக்கு போகணும்னு நினைச்சா அது முழுமை அடையாது. இது யோகிகளும் ஞானிகளும் காற்றை உணவாக எடுத்துக்கொள்வாங்க. அது மட்டும் உணவு இல்லாம வாழ்ந்து யோக நிலைக்கு போவாங்க. அதெல்லாம் வந்து நல்ல ஒரு உயரிய நிலை அடைந்ததுக்கு அப்புறம் தான் அது சாத்தியம். நீங்க ஆரம்பத்திலேயே நான் உணவை எடுத்துக்காம யோகத்துக்கு போறேன், தண்ணி எடுத்துக்காம யோகத்துக்கு போறேங்கிறது சாத்தியம் இல்லை. நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அது எதுவுமே தேவையில்லாம நீங்க யோக நிலைக்கு வர முடியும். ஆரம்பத்துல இந்த உடலுக்கு தேவையானது, இந்த உடல் இயங்குவதற்கு தேவையானதை நீங்கள் செய்து இந்த உடலை வஜ்ர தேகமாக கற்பதேகமாக உண்டாக்கி இந்த உடலை வைத்துதான் நீங்கள் என்ன செய்ய முடியும், யோகதவ நிலையில உயர்ந்த நிலையை அடைய முடியும். அப்ப இந்த உடல்ங்கிறது இங்க ரொம்ப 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 முக்கியம். அப்ப இந்த உடலை கற்பதேகமாக மாற்றி நீங்கள் யோகதவ பயிற்சிகள் செய்யும் போது உங்களுக்கு உயரிய ஞான நிலைங்கிறது கிடைக்கும்.